விருச்சிக ராசி அன்பர்கள் உங்களுக்கு வந்து பாருங்க, குரு பகவான் lord of two and five, அதாவது தன குடும்ப வாக்குஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன். அதே மாதிரி பூர்வ புண்ணிய ஸ்தானம் புத்திரஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன். அப்படிப்பட்ட குரு பகவான் இப்ப அஷ்டமத்து குருவா வந்து உட்கார்ந்துட்டு இருக்காரு. குரு அஷ்டம குருவா வந்து உட்கார்ந்துட்டு இருக்கிறதுனால நிறைய விருச்சிக ராசி அன்பர்கள் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப பயந்துருந்தீங்க. பொதுவாகவே பயப்படணுன்ற அவசியம் இல்லைங்க. காரணம் என்ன அப்படின்னு, அம்பு வில்லு விடுறவங்களை நீங்க பாத்தீங்கன்னா அம்பை எவ்வளோ தூரம் பின்னாடி இழுக்கிறாங்களோ அவ்வளோ வந்து பாத்தீங்கன்னா ஃபாஸ்டா போகும். அதே மாதிரிதான் விருச்சிகம் எந்த அளவுக்கு கஷ்டப்படுறாங்களோ அந்த அளவுக்கு அவங்க லைஃப்ல பெரிய லெவல்ல போய் அவங்க டெஸ்டினியை அடைஞ்சிடுவாங்க அப்படின்னு சொல்லலாம். ரியல் ஃபீனிக்ஸ் பறவைகள் யாரு அப்படின்னா விருச்சிகம் தான். எந்த அளவுக்கு கஷ்டப்பட்டாலும் சாம்பல்ல இருந்து கூட உயிர் தெழக்கூடிய விருச்சிகம் அப்படின்னு சொல்லலாம். அப்படிப்பட்ட விருச்சிகம் ஆஹ் பெருசா நம்மளுக்கு வந்து பாருங்க, இந்த குரு வந்து அஸ்தங்கமாகிறது அப்படின்றது நல்லது தான், கவலையே பட வேண்டாம். பட் பியாண்ட் that, வணக்கம், நான் டாக்டர் தீபா அருளாளன். இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா குரு அஸ்தங்க பலன்கள் தாங்க பார்க்க போகிறோம். இந்த குரு அஸ்தங்க பலன் எப்போ ஸ்டார்ட் ஆகுது, குரு எப்போ அஸ்தங்கமாக போகிறாரு அப்படின்னா ஜூன் ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுலேருந்து, அதாவது ஜூன் ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு தோராயமாக நாலு பன்னெண்டுக்கு அஸ்தங்கமாக ஆரம்பிச்சிட்டாரு. இந்த பதிவு நிதானமாக தான் வரும். அதே மாதிரி ஜூலை ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் ஏறக்குறைய முப்பது நாட்கள், ஒரு மாதம் அவர் அஸ்தங்கமாகிறாரு. இந்த அஸ்தங்கமாகிற குருவினால என்னென்ன ராசிகளுக்கு என்னென்ன மாதிரி பலன்கள் வரப்போகுது சட்டுன்னு பார்த்துடலாம் வாங்க. விருச்சிக ராசி அன்பர்கள் உங்களுக்கு வந்து பாருங்க, குரு பகவான் lord of two and five, அதாவது தன குடும்ப வாக்குஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன். அதே மாதிரி பூர்வ புண்ணியஸ்தானம் புத்திரஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன். அப்படிப்பட்ட குரு பகவான் இப்ப அஷ்டமத்து குருவா வந்து உட்கார்ந்துட்டு இருக்காரு. இந்த குரு அஷ்டம குருவா வந்து உட்கார்ந்துட்டு இருக்கிறதுனால நிறைய விருச்சிக ராசி அன்பர்கள் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப பயந்துருந்தீங்க. பொதுவாகவே பயப்படணுன்ற அவசியம் இல்லைங்க. காரணம் என்ன அப்படின்னா அஷ்டமத்து குருனோட பலன்கள் அப்படின்றது மூணு விதமா வரும். ஒன்று, ஒரு இந்த ஒரு வருஷத்துல வந்து பாத்தீங்கன்னா ஒரு நாலு மாசம் ரொம்ப நல்லா இருக்கும், அதாவது சூப்பர் டூப்பரா இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ரெண்டு மாசம் ஆவரேஜா போகும், ஒரு மாசம் அப்படியே மைனஸை நோக்கி போகும். இந்த மாதிரி ஒரு கலந்த பலன்கள் தான் வந்து பார்த்தீங்கன்னா அஷ்டமத்து குருவில் வரும். ஸோ அவர் வந்து அஸ்தங்கம் ஆகுறாரு, அவர் ஸ்லோ டவுன் ஆகுறாரு, அவரோட ஆக்ஷன் வந்து ஃபாஸ்ட்டாக கொடுக்க மாட்டாரு அப்படின்னும் போது விருச்சிகத்துக்கு நல்லது அப்படின்னு தான் சொல்லணும். சரி, அப்படிப்பட்ட அஷ்டமத்து குருவா இருக்கவர், பட் இருந்தாலும் அவரோட பார்வை தன குடும்ப வாக்குஸ்தானத்துல இருக்கிறதுனால குடும்பத்துல ஒரு ஒரு விதமான ஒரு குழப்பம், ஒரு மனசஞ்சலம், ஆஹ் எது பண்ணாலும் பெருசா வந்து பாருங்க ஒரு ஹாப்பினஸ் அப்படின்றது ஃபேமிலி ஓரியன்ட் கிடைக்கிறது இல்லைங்க. நம்மளுக்கு ஏதோ ஒரு காம்ப்ளிகேஷனாக இருக்க மாதிரி இருக்குது. அதுவும் நம்மளுக்கு வசதி வாய்ப்பு ஏதோ கம்மியான மாதிரி இருக்குது. ஆனால் உங்களுக்கு சனி நிறைய நல்லது செய்ய போறார். சனி சகாய சனியா இருக்காரு. ஸோ சூப்பர் டூப்பராக இருக்காரு. எக்கனாமிக்கலி அவர் பெரிய காம்ப்ளிகேஷனை ஏற்படுத்தவே மாட்டாரு. பொது ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, சனி கொடுக்க எவர் தடுப்பார் அப்படின்னு.
அப்ப சனி கொடுக்கறத யாராலையும் கெடுக்க முடியாது. பட் பியாண்ட் that குரு கொஞ்சம் லைட்டா ஒரு ஆட்டத்தை ஏற்படுத்துவாரு. அவர் அஸ்தங்கமாகி இருக்காரு அப்படின் போது உங்களுக்கு நல்லது அப்படின்னு தான் சொல்லலாம். பொது ஒரு வார்த்தை சொல்லுவாங்க பார்த்தீங்களா, கரை நல்லது அப்படின்னு நம்ம ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் பார்ப்போம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி உங்களுக்கு குரு அஸ்தங்கமாகிறது நல்லது அப்படின்னு தான் சொல்லணும். அதுக்கும் மேல குருனோட பார்வை சுக தாயார் ஸ்தானத்துல குருனோட பார்வை இருக்கிறதுனால நம்மளுக்கு கொஞ்சம் கம்ஃபர்ட் ஜோனை விட்டுட்டு நம்ம உழைக்கிற மாதிரி. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம அம்மானோட ஹெல்த்ல ஒரு சிலமான ஒரு சில விதமான காம்ப்ளிகேஷன்ஸ், ஒரு சில ஒரு ப்ராப்ளம், நமக்கும் அம்மாக்கும் ஒரு அந்யோன்யம் அப்படின்றது இல்லாமல் போகிறது, ஒரு சின்ன கான்ஃப்ளிக்ட்ஸ். நான் எப்பயுமே எங்கள் அம்மாவை திட்டுவேங்க, இவ்வளோ நாள் எங்கள் அம்மா பெருசாக கோச்சிக்கிறதே இல்லை, இப்போ இன்னும் கோச்சிக்கிறாங்க, பெருசாக என் கூட பேச மாட்டேங்கிறாங்க, என்ன அவாய்ட் பண்ணுறாங்க, இப்படிலாம் வரும். ஆனால் கவலைப்படணுன்ற அவசியம் இல்லை. ஏன்னா அம்மா தானே, எப்போனாலும் நம்ம கிட்ட வந்து சேர்ந்துட போகிறாங்க, எப்போனாலும் பிள்ளைங்க நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரே சொந்த உலகத்துல யாரு அப்படின்னா அம்மா தானே. ஸோ பெருசாக கவலைப்பட வேண்டாம். அதுக்கும் மேலே பன்னெண்டாம் பாவத்துல வந்து பாத்தீங்கன்னா அஷ்டம குருனோட பார்வை, பன்னெண்டாம் பாவத்துல அஷ்டம குருனோட பார்வை அப்படின்றதுனால நம்மளுக்கு கொஞ்சம் தேவையில்லாத செலவுகள் அப்படின்றது வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. அப்ப நம்ம தூக்கத்தை கெட்டு சாப்பாடை விட்டுட்டு நம்ம ஓடி ஓடி உழைக்கிற மாதிரி நம்ம தேவையில்லாத செலவு வர்றது, நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மெடிக்கல் ரிலேட்டட் காம்ப்ளிகேஷன்ஸ். பொதுவாக வந்து பாருங்க, விருச்சிகம் அப்படின்னாலே ஹெல்த் ரிலேட்டட் காம்ப்ளிகேஷன்ஸ் இல்லாத விருச்சிகமே கிடையாது, லவ் ஃபெயிலியர் இல்லாத விருச்சிகமே கிடையாது, கஷ்டம் இல்லாத விருச்சிகமே கிடையாது, ஏமாற்றம் இல்லாத விருச்சிகமே கிடையாது. ஆனால் இது அத்தனையும் விருச்சிகத்துக்கு தேவை. ஏன்னா எந்த அளவுக்கு அவங்க ஏமாறுறாங்களோ அந்த அளவுக்கு உயரத்துல போய் உட்காருவாங்க விருச்சிகம். அப்ப இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு ப்ளஸ் அப்படின்னு தான் சொல்லணும். பட் இவங்களுக்கு வந்து பாருங்க, இப்ப கொஞ்சம் ஹெல்த் ரிலேட்டட் காம்ப்ளிகேஷன்ஸ் வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு. தேவையில்லாத விரைய செலவு அப்படின்றதுக்கு வாய்ப்பு உண்டு. நீங்க செலவு பண்றீங்க அப்படின்னா நூறுரூபா செலவு பண்ணும்போது இது தேவைதானா, செய்யலாமா வேணாமா அப்படி யோசிச்சு செய்றீங்க அப்படின்னா பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லலாம். ஸோ எந்த விதத்துலையும் விருச்சிகம் எப்பயுமே வந்து பார்த்தீங்கன்னா விருச்சிகத்துக்கு ஏமாற்றம், பிரச்சனை, கஷ்டம், கவலை இது எல்லாமே நூற்றுக்கு லட்சம் பர்சன்ட் தேவைங்க. இதெல்லாம் இருந்தாதான் விருச்சிகம் பீக்கில் போவாங்க. இதெல்லாம் விருச்சிகம், அதாவது இது பல முறை ஏமாறுவாங்க, பல முறையும் பீக்கில் போவாங்களா அப்படிலாம் கிடையாது. இவங்க வந்து பாருங்க, ஒரு முறை ஏமாறுறாங்க, வருத்தப்பட்டுட்டு உட்கார்ந்துட்டு இருப்பாங்க. ரெண்டாவது முறை ஏமாறுறாங்க, வருத்தப்படுவாங்க. மூணாவது முறை ஏமாறுறாங்க, வருத்தப்படுவாங்க. சில விருச்சிகம் பத்து முறை கூட லைஃப்ல ஏமாற்றத்தை சந்திப்பாங்க. பட் வந்து பாத்தீங்கன்னா அவங்க வந்து லைஃப்ல அப்லிஃப்ட் ஆகவே மாட்டாங்க. ஒரு சிலர் நாலே முறை ஏமாறுவாங்க, மூணாவது முறை ஏமாறும் போதே அப்படியே பீக்கில் போவாங்க. அதாவது விருச்சிகத்தை பொறுத்த வரைக்கும் அவங்க நடுமண்டையில நச்சுன்னு அடிக்கிற மாதிரி ஒரு ஏமாற்றம் இருக்கணும், ஒரு துரோகம் இருக்கணும், ஒரு கவலை இருக்கணும். இந்த மாதிரி ஏதாவது இருக்கும்போது விருச்சிகம் அந்த ஒரு நச்சுன்னு அடிக்கிற ஏமாற்றத்துல பயங்கரமா போயிடுவாங்க. இப்போ ஒரு வார்த்தை சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அம்பு. நம்ம இப்போ அம்பு வில்லு விடுறவங்களை நீங்க பார்த்தீங்கன்னா அம்பை எவ்வளோ தூரம் பின்னாடி இழுக்கிறாங்களோ அவ்வளோ வந்து பார்த்தீங்கன்னா ஃபாஸ்ட்டாக போகும். அதே மாதிரி தான் விருச்சிகம் எந்த அளவுக்கு கஷ்டப்படுறாங்களோ அந்த அளவுக்கு அவங்க லைஃப்ல பெரிய லெவல்ல போய் அவங்க டெஸ்டினியை அடைஞ்சிடுவாங்க அப்படின்னு சொல்லலாம். அவங்க எதிர்பார்த்திருக்கவே மாட்டாங்க, நான் வந்து நல்லா வாழணும் அப்படின்னு தான் நினைச்சிருப்பாங்க. ஆனா அவங்க சூப்பரா ஹைஃபையா லட்சம் பேர் வந்து போற்றுற அளவுக்கு, புகழற அளவுக்கு, ஆயிரம் பேர் அவங்கள பார்த்து அண்ணாந்து பார்க்குற அளவுக்கு ஒரு வாழ்க்கை அவங்க வாழ்வாங்க. விருச்சிகத்துக்கு தெரியணும், நான் வந்து என்னோட ஒரு வார்த்தை சொல்லுவாங்க பார்த்தீங்களா, ஹனுமனுக்கு ஹனுமனோட பலமே தெரியாதான். ஒரு முறை ஹனுமனை வந்து பார்த்தீங்கன்னா லங்கையை தாண்டணும் அப்படின்னும் போது ஜாம்பவான் சொன்னாராம், ஐயோ இவ்வளோ பெரிய சமுத்திரத்தை நான் எப்படி தாண்டுவேன் அப்படின்னு சொல்லிட்டு ஹனுமன் ஒரு க்ஷணம் தயங்கி நிற்கும் போது ஜாம்பவான் சொன்னார். அவனோட சிறு வயது கதையெல்லாம் சொல்லியிருப்பார். அது என்ன பண்ணும், சூரியனை முழுங்க போகும். அந்த குழந்தையா இருக்கும்போது அந்த குழந்தை சூரியனை முழுங்க போகும். அதெல்லாம் ஜாம்பவான் சொல்லுவார், நீ ஒரு எட்டு எட்டுனியனா இந்த இந்த சமுத்திரத்தை நீ தாண்டிடலாம், அந்த அளவுக்கு உனக்கு பலம் உண்டு அப்படின்னு சொன்ன பின்னாடி தான் ஹனுமனுக்கு ஹனுமனோட பலம் தெரியும். அந்த மாதிரி விருச்சிகத்துக்கு விருச்சிகத்தினோட பலமே தெரியாது. ஆனா விருச்சிகம் you people are born to win அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கோங்க. நீங்க ரியல் ஃபீனிக்ஸ் பறவைகள் யாரு அப்படின்னா விருச்சிகம் தான். எந்த அளவுக்கு கஷ்டப்பட்டாலும் சாம்பல்ல இருந்து கூட உயிர் தெழக்கூடிய விருச்சிகம் அப்படின்னு சொல்லலாம். அப்படிப்பட்ட விருச்சிகம் ஆஹ் பெருசா நம்மளுக்கு வந்து பாருங்க, இந்த குரு வந்து அஸ்தங்கமாகிறது அப்படின்றது நல்லது தான், கவலையே பட வேண்டாம். பட் பியாண்ட் that நம்ம இந்த குரு அஸ்தங்கம் எப்படிங்க, இந்த ஒரு வருஷம் குரு அஸ்தங்கமாவே இருந்தா கூட எங்களுக்கு நல்லது தானேங்க அப்படின்னு கேட்கலாம். கரெக்டு தான், ஒரு வருஷம் குரு அஸ்தங்கமாவே இருந்தா கூட உங்களுக்கு நல்லது தான். ஆனா என்ன பண்ண முடியும், அவர் ஒரு மாசம் தான் அஸ்தங்கம் ஆகுறாரு. அதாவது ஜூன் ஒன்பது டு ஜூலை ஒன்பது மட்டும் அவரோட ஆக்ஷன்ஸ்லாம் ரொம்ப கம்மியா இருக்கும். அவர் கொடுக்கக்கூடிய பலன்கள் எல்லாமே கொடுப்பாரு, ஆனா பகுதியா கொடுப்பாரு, ரொம்ப ஸ்லோவா கொடுப்பாரு, நிதானமா கொடுப்பாரு. ஸோ கெடு பலன்களும் ரொம்ப ஸ்லோ ஆயிடும் அப்படின்றதுல எந்த விதமான டவுட்டும் வேண்டாம். சரி, இப்ப பரிகாரம் ஏதாவது இருக்கா அப்படின்னா, உங்களுக்கு விருச்சிக ராசி அன்பர்கள் நீங்க என்ன பண்ணுங்க, கோயிலுக்கு உருளைக்கிழங்கு நெய் வாங்கி கொடுங்க, தானம் பண்றது நிறைய நற்பலன்கள் கிடைக்கும். இப்ப ஓகேங்க, நெய் வாங்கி கொடுக்கும்போது அவங்க பிரசாதத்துக்கு யூஸ் பண்ணிப்பாங்க, யூட்டிலைஸ் பண்ணிப்பாங்க. உருளைக்கிழங்கு என்னங்க பண்ணுவாங்க அப்படின்னா, நீங்க உருளைக்கிழங்கு கோயிலுக்கு வாங்கி கொடுக்குறீங்க, இப்ப பிரசாதம் பண்ணும்போது சாம்பார் சாதம்லாம் அதெல்லாம் பண்றாங்க இல்லைங்களா, ஸோ அது யூஸ் பண்ணிக்கலாம். இல்ல புரோகிதர்கள் உங்க வீட்டுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். எப்படினாலும் நீங்க கோயிலுக்கு வாங்கி கொடுங்க. கோயிலுக்கு வாங்கி கொடுக்கறது அவங்க கோயிலுக்கு செஞ்சுட்டுனாலும் புரோகிதர் தான் சாப்பிட போறாங்க, இல்ல அவங்களே உங்க வீட்டுக்கு செஞ்சுக்கினாலும் உங்களுக்கு நல்லது தான், கவலைப்படணுன்ற அவசியமே இல்லை அப்படின்னு சொல்லலாம். ஆக குரு அஸ்தங்கம் விருச்சிகத்துக்கு நல்லது, வாழ்த்துக்கள். இப்ப இந்த குரு அஸ்தங்கம் பலன்கள் வந்து பாத்தீங்கன்னா நாங்க சொல்லி இருக்கிறது பொதுவான பலன்கள்ங்க. இப்ப இந்த காலகட்டத்துல இல்லைங்க, நீங்க சில ராசிகளுக்கு நிறைய நல்லது நடக்கும், நீங்க சில ராசிகளுக்கு வந்து பாத்தீங்கன்னா பெருசா நல்லது நடக்காது. குரு வந்து ஆஹ் நம்மளுக்கு வந்து பாத்தீங்கன்னா பெருசா பாசிட்டிவ் ரிசல்ட் கொடுக்க மாட்டாரு அப்படின்ற மாதிரி பல பதிவுகள் பல ராசிகளுக்கு பல விதமான விஷயங்கள் சொன்னீங்க. இப்ப எங்களோட சுய ஜாதகத்தை நாங்க அனலைஸ் பண்ணிக்கணுங்க. ஏன் அப்படின்னா நாங்க வாழ்க்கையில ரொம்ப முக்கியமான விஷயத்த முடிவெடுக்கும் தருணத்துல இருக்கோம். என்னங்க பண்ணலாம் அப்படின்னா கவலைப்படணுன்ற அவசியமே கிடையாதுங்க. காரணம் என்ன அப்படின்னா கோச்சார பலன் நாற்பது சதவீதம் தான், உங்களோட சுய ஜாதகம் தான் அறுபது சதவீதம். அப்ப அந்த சுய ஜாதகத்தை டீட்டெயில்டாக அனலைஸ் பண்ணணும் அப்படின்னா நான் பேசிட்டு இருக்கும்போதே எங்களோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருப்பாங்க, triple nine four three double six zero double six. அந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணி நீங்கள் அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி என்கிட்ட பேசிக்கலாம். Thank you.